உறவுகள் எல்லோருக்குமே மாலை நேரத்து மகிழ்ச்சியான வணக்கங்கள். இன்றைக்கு இந்த காணொலியில என்ன விடயங்களை பார்க்க இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தால், பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்றைக்கு ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த easter குண்டு தாக்குதல் தொடர்பாக அனுரா ஆட்சியில வந்து அதற்கான நீதி கிடைக்காதுன்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். அது தொடர்பாகவும் அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்ச அவர்கள் வந்து பிள்ளையான் அவர்களுடைய கைது தொடர்பிலையும் சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக சரத் பொன்சேகா அவர்கள் கருணா அவர்கள் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அதாவது அவர்கள் இருந்த இடத்தை காட்டி கொடுக்கவில்லை என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். அதனுடைய முழுமையான விளக்கங்களை இந்த காணொலிகள் தொடர்ச்சியாக பார்க்க போகின்றோம். காணொலிக்கு போறதுக்கு முதல் நீங்கள் இப்ப வரைக்குமே எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க என்றாலோ அல்லது இப்பதான் முதல் தடவையா எங்களோட சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்பதான் நான் தொடர்ச்சியா போற காணொலிகளை உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்க முடியும்னு சொல்லிக்கொண்டு காணொலிக்கு போவோம். இன்றைக்கு இந்த easter குண்டு தாக்குதல் இடம்பெற்று கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் நிறைவான நிலையில இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த குண்டு தாக்குதல்ல வந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். ஐநூறுக்கும் அதிகமானோர் அந்த குண்டு தாக்குதலுடைய தாக்கங்களை இன்றைக்கு வரைக்குமே சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய அவயங்களை இழந்து இப்படியாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில இதுவரைக்குமே அவர்களுக்கான நீதி வந்து இன்றைக்குமே கிடைக்கப்பெறவில்லை. இப்படி இருக்கையில பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தை வந்து இன்றைக்கு முன்வைத்திருக்கின்றார். இந்த easter குண்டு தாக்குதல் தொடர்பாக திருகோணமலையில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றுலதான் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சியில இந்த easter குண்டு தாக்குதலுக்கு தாக்குதலுக்கான நியாயம் என்பது கிடைக்க முடியுமா என்பது வந்து தனக்கு ஒரு கேள்விக்குறியான விடயம் என்று சொல்லித்தான் சொல்லி இருக்கின்றார். ஆனால் அதற்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆழ்மனது ஆசை என்று சொல்லியும், ஆனால் அது எங்களுடைய மனதுல ஒரு வறிய வெற்றிடமாகவே இருக்கிறது என்று சொல்லியும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், அதே நேரம் பிள்ளையானுடைய சாரதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர்கள் எல்லோருமே அந்த அம்பு அம்பு அதாவது அம்பாகத்தான் இருக்கின்றார்களே தவிர இந்த அம்பு எய்தவர்களுடைய அவர்களை பற்றின ஒரு விடயங்கள் கூட நீங்கள் கேள்வி கேட்கவில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதியான கோட்டபாய ராஜபக்ச, மகிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன என்று சொல்லி இவர்கள் யாரிடமுமே வந்து நீங்கள் எந்த விதமான கேள்விகளையும் முன்வைக்கவில்லை. ஆக நீங்கள் இந்த அம்புகளைத்தானே வந்து பிடித்துக் கொண்டிருக்கிறீர்களே தவிர அந்த அம்பை எய்தவர்களை விட்டு விட்டீர்கள் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலேயே நான் இந்த விடயம் தொடர்பாக இந்த easter குண்டு தாக்குதல் தொடர்பான காணொலிகளில் பேசியிருப்பேன். இந்த குஞ்சு நெத்தலி மீன்களை பிடித்துக் கொண்டு பெரிய திமிங்கலங்களை எல்லாமே வந்து விட்டு விடுத்தார்கள் இந்த அரசு. ஆக இந்த சின்ன அதாவது இந்த இந்த குற்றங்களுக்கு யார் உண்மையான சூத்திரதாரிகளோ அவர்களை விட்டுவிட்டு அந்த குற்றங்களை செய்ய சொன்ன அந்த செய்தவர்களை பிடித்துக் கொண்டு நிற்கிறார்கள் இந்த அரசு. அவர்களுக்குமே தண்டனைகள் நியாயமாக வழங்கப்படுமா அல்லது இந்த பிள்ளையானவர்களுடைய வாயில இருந்து உண்மைகள் வெளிவருமா என்ற சந்தேகங்கள் வந்து இன்றைக்கு வரைக்குமே இருந்து கொண்டே இருக்கின்ற நிலையில இன்றைக்கு ஜனாதிபதி ஆணைக்குழு, அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு இந்த உயிர்த்த ஞாயிறு தொடர்பான மேலதிக விசாரணைக்காக வந்து அறிக்கையை குற்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் வந்து ஒப்படைத்திருக்கின்றது. அதுல வந்து நியாயமான ரகசியங்கள், நியாயமான விடயங்கள் எல்லாவற்றையுமே இது தொடர்பான எல்லா விடயங்களையும் குறிப்பிட்டிருக்கிறதாக வந்து ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக பார்ப்போம். இதுல வந்து உண்மையான குற்றவாளிகள் வந்து வெளிக்கொணரப்படுவார்களா சொல்லி நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொண்ணூறு நாட்கள் வரை வந்து பிள்ளையான் அவர்கள் வந்து தடுப்பு காவலில் வந்து வைத்திருக்கப்பட்டிருக்கின்றார். அவர் இனிமேல் இனிமேல் சொல்ல போகின்ற ஒவ்வொரு விடயங்களும் முக்கியமாக இருக்கு இருக்க இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். அவர் உண்மையிலேயே வந்து உண்மையான விடயங்களை சொல்லுவாரா அல்லது அங்கேயுமே வந்து அரசியல் திட்டங்கள் அல்லது முன் முன்மாதிரியான திட்டங்களை எல்லாம் வைத்திருப்பார்களா என்பது வந்து உண்மையான ஒரு கேள்விக்குறியான விடயம் தான். நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் மேலும் என்ன தகவல்கள் கிடைக்கிறேன்னு சொல்லி. இப்படி இருக்கையில இந்த பிள்ளையானுடைய கைது தொடர்பிலே வந்து நாமல் ராஜபக்ச அவர்களுமே ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாமல் ராஜபக்ச அவர்கள் வந்து விடுதலை புலிகள் புலிகள் அமைப்பில இருந்து விலகி வந்து இந்த விடுதலை புலிகளை அமைப்பு அழிப்பதற்காக தங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கினார் என்பதை வந்து ஒத்துக்கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில வேண்டுமென்றே இந்த அரசு இப்படி செய்வதாக சொல்லி இருக்கின்றார். விடுதலை புலிகளை அழித்ததற்காக முன்னின்று அழித்ததற்கு உதவியதற்காக கருணா அவர்களுக்கு வந்து பிரிட்டன்ல வந்து தடை விதிக்கப்பட்டிருந்தது. இது வந்து புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்துவதற்காக வந்து அவர்கள் அப்படி செய்திருந்தார்கள். இங்கு வந்து வேறு நபர்களுடைய தேவைகளுக்காக வந்து பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார் சொல்லி நாமல் ராஜபக்ச அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கள் என்றால், உம் அதாவது பிள்ளையான் அவர்கள் பிழை செய்திருந்தால் அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர் தான். ஆனால் அவர் செய்யாத குற்றங்களுக்காக வந்து அவரை பிடித்து வைத்திருந்தால் நாங்கள் அவருக்காக போராடுவோம் என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் இந்த உதய கம்மன்பில அவர்கள் வந்து தங்களுடைய அணியில இருந்தவர். அவருக்கு தெரியும் இந்த பிள்ளையான் அவர்களுடைய சேவை தொடர்பாக தெரியும். ஆகவே ஆகவேதான் அவர் ஆஜராகி இருக்கின்றார். அது ஒன்றும் தவறான விடயம் இல்லை என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படியாக அவர் சொல்லி இருக்கின்றார். ஆக உதய கம்மன்பில அவர்களுமே குறிப்பிட்டிருந்த தேசிய பற்றாளன் என்று சொல்லி எல்லாம் அவரை சொல்ல வேண்டும் என்று சொல்லியும் அவருடைய சேவை தெரியுமா அப்படி எல்லாமே அவர் சொல்லி இருந்தார். ஆக நாமல் ராஜபக்ச அவர்களுமே அப்படி குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் தமிழ் பரப்பிலே அவருக்கான இடம் என்பது எங்கள் எல்லோருக்குமே தெரிந்த விடயம்தான். அதாவது தமிழனை தமிழனை அளித்த வரலாறு வரலாறுகளை எல்லாம் அவர்கள் தான் எழுதியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கையில தமிழர்கள் மனதில வந்து அவர்கள் அவருக்கான ஒரு இடம் எங்கு இருக்கிறதுன்னு சொல்லி அவருக்கே தெரியும்னு சொல்லி நாங்கள் நினைக்கின்றோம். இப்படி இருக்கையில பிள்ளையான் அவர்களினுடைய கைது என்ன நடக்க போகின்றதோ, அவருக்கும் தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு வந்து தண்டனை வழங்கப்படுமா, விசாரணைகள் என்ன விடயங்கள் வெளிவரும் என்று சொல்லி நான் உங்களுக்கு தொடர்ச்சியாகவே இச்சைப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். இந்த நிலையில இன்னொரு விடயம் ஒன்றை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது சரத் பொன்சேகா அவர்கள் வந்து ஒரு இணைய வழி ஊடகத்திற்கு வந்து நேர்காணல் ஒன்றை வழங்கி இருக்கின்றார். அதுல ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்படுகின்றது. நீங்கள் விடுதலை புலிகளை அழித்ததற்கு வந்து கருணா பிள்ளையான் அவர்களுடைய தகவல் வழங்குற த வழங்கிய தகவல்கள் எவ்வளவு தூரம் உதவியது என்று சொல்லி கேட்டதுக்கு அவர் வந்து ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகி வந்த கருணாவோ பிள்ளையானவர்களோ வந்து விடுதலை புலிகள் அமைப்புடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் வந்து மறைந்திருந்த அவருடைய இடத்தை வந்து காட்டி கொடுக்கவில்லை என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார். அது தனக்கு தேவையும் இல்லை என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். தான் போர் சென்ற வியூகத்திற்கு ஏற்ற மாதிரி தனக்கு எந்த ஒரு உளவு தகவலுமே தேவையில்லை, நான் கருணாவிடமோ பிள்ளையாரிடமோ கேட்க வேண்டிய அவசியமும் தனக்கு இருந்ததில்லைன்னு சொல்லி சொல்லி இருக்கின்றார். கருணாவிடம் நூற்றி ஐம்பது படையினர் வந்து நூற்றி ஐம்பது அதாவது வீரர்கள் இருந்தார்கள் என்று சொல்லியும், அதுலேயும் எண்பது பேர் சிறுவர் போராளிகள் என்று சொல்லியும், மிச்ச பேர் வந்து கொழும்புல இருந்தார்கள், அவர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு வழங்கினோம் என்று சொல்லியும் சொல்லி இருக்கின்றார். இவர்கள் வந்து விடுதலை புலிகளுக்கு, வடக்கில் இருக்கக்கூடிய விடுதலை புலிகளுக்கு எதிராக போராடினார்களே தவிர தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய இடத்தை வந்து காட்டிக் கொடுக்கவில்லை என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார். இதை விட பாத்தீங்கன்னு சொன்னா வாழைச்சேனையில வந்து கஜுவத்தை என்ற ஒரு இடத்துல தான் வந்து இவர் கருணாவினுடைய படையை வந்து நான் வந்து போருக்கு அனுப்பினேன்னு சொல்லியும், அதுவும் அவருடைய பிரதேச ஒரு அனுபவத்திற்காகத்தான் அனுப்பியிருந்தேன்னு சொல்லியும், அதை கூட ஒழுங்கா முடிக்காமல் இவர்கள் காட்டுக்கு தப்பி ஓடிவிட்டார்கள் என்று சொல்லியுமே சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் இந்த கருணாவினுடைய ராணுவ வீரர்களை வந்து இந்த ராணுவ முகாம்கள்ல வந்து நாங்கள் வைத்திருக்கவில்லை என்று சொல்லியும் பிள்ளையானவர்கள் ராணுவத்துடன் இணைந்து செயற்பட்டதையுமே வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக அதாவது தலைவர் அவர்கள் இருந்த இடத்தை கருணாவோ பிள்ளையானோ சொல்லவில்லை என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார். அவர்கள் அந்த இடத்தை குறிப்பிடாவிட்டாலும் ஏதோ ஒரு சில ரகசியங்களையோ ஏதோ ஒரு சில விடயங்களை உங்களுக்கு சொல்லி இருப்பார்கள். தானே அவர்கள் அவர்களால் தான் யுத்தத்தை முடிவு கொண்டு கொண்டு வந்தோம் என்று சொல்லி நீங்களே சொல்லுகிறீர்கள். ஆனால் இந்த விடயங்களை அவர்கள் குறிப்பிடவில்லை என்று சொல்லியுமே சொல்லுகிறீர்கள். உங்களுக்கு என்ன, அதாவது நீங்கள் இரட்டை மனப்பான்மையை வந்து கொண்டிருக்கிறீர்கள் தான் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே எங்களுக்கு தெரியும், அதாவது இவர்களுடைய ஒரு துணை இல்லாமலுக்கு நீங்கள் விடுதலை புலிகளை அழித்திருக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி நிச்சயமாக தமிழர்கள் பரப்பில வந்து இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. இப்படி இருக்கையில தனக்கு அவர்களுடைய தகவலும் தேவையில்லை, தன்னுடைய போர் வியூகம் வேற மாதிரி இருந்ததுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அப்படியானால் எதற்காக அவர்களை உங்கள் அணியில வைத்துக் கொண்டீர்கள் என்ற ஒரு கேள்வி நிச்சயமாக எழுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பிள்ளையான அவர்களுடைய கைது தொடர்பில் என்னென்ன விடயங்கள் வர இருக்கின்றது, இந்த easter குண்டு தாக்குதல் தொடர்பாக யார் தண்டிக்க இருக்கின்ற தண்டிக்கப்பட போகின்றார்கள், உண்மையான குற்றவாளிகள் வெளிக்கொண்டு வருகிறார்கள் சொல்லி நான் உடனுக்குடன் தகவல்கள் கிடைக்கும் போது உங்களுக்கு இற்றைப்படுத்திக் கொண்டே இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு முழுமையான செய்தி தொகுப்போடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.